தித்திக்கும்திருப்புகழ் ஐம்பத்திரண்டு. அருணகிரிநாதர். போத கந்தரு கோவே நமோ நம, நீதி தங்கிய தேவா நமோ நம, பூதலம் தனையாழ்வாய் நமோ நம, பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம, வேடர் தம் கொடி மாலா நமோ நம, போது அவன் புகழ் சுவாமி நமோ நம அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம, ஞான பண்டித நாதா நமோ நம, வீர கண்டை கொள் தாளா நமோ நம அழகான மேனி தங்கிய வேளி நமோ நம, வான பைந்தொடி வாழ்வே நமோ நம, வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள் தாராய். பாதகம் செறி சூராதி மாளவே கூர்மை கொண்ட அயிலாலே போராடியே பார அண்டர்கள் வான்நாடு சேர்த்தர அருள்வோனே. பாதி சந்திரனை சூடும் வேணியர் சூல சங்கரனர் கீத நாயகர் பாரதின் புயமே சேரு சோதியர் கையிலாயர் ஆதிசங்கரனர் பாக மாது உமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆவல் கொண்டு விராலை நீரா சீராடவே ஆவல் கொண்டு விராலே சீராடவே கோமளம் பல சூழ் கோயில் மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.